Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய நம்ம ஆல்போர்ட் நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். இன்றைக்கி யாரோட குழுக்கள் அப்படின்னா டிஎல் தனலட்சுமியோட குழுக்கள். அதில் நேற்று நம்ம எதிர்பார்த்த முடியும் நமக்கு நூற்றி நாற்பது அப்படிங்கிற நம்பர் வந்துருந்துச்சு. இதில் பார்த்து நம்ம நேற்று என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக அதிகமாக பெரிய பெரிய நம்பர்லாம் எடுக்க மாட்டாங்க. இந்த ஒரு பத்து ட்ரா வரைக்கும் நமக்கு திரும்ப குண்டு செடியில் குதிரை ஓட்டுறதுக்கு தான் லைக்கு, வேறு எதுவும் மாற மாட்டாங்கன்னு சொன்னால் அதே மாதிரி ஆடிட்டாங்க. பரவாயில்ல. அதே மாதிரி நமக்கு இன்னைய பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நூற்றி எழுபத்தி அஞ்சு தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ஜீரோ எண்பது ஜீரோ பதினஞ்சு அதே மாதிரி அறுநூற்றி அறுபத்தி ஏழு. சரிங்களா? இதான் நமக்கு பேசிக்காக வந்திருக்கு. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். அதே மாதிரி யாருக்காச்சும் நாளைக்கு டபுள்ஸ் வருது அப்படின்னா நீங்கள் ஏபியில் வச்சு ட்ரை பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுலேயும் குறிப்பாக எட்டாம் நம்பர் ஏழாம் நம்பர்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. பார்ப்போம், இருந்துச்சுன்னா நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங் இல்லை ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். அப்படி வரதுதான் பாருங்கள். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரெண்டாம் நம்பருக்கான பேசிக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி நடிக்கப்பட்ட ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஐநூற்றி எழுபத்தி ஏழுன்னு ஆடினாங்க. நூற்றி நாற்பது அப்படிங்கிறது ரிசல்ட்டு. அதே மாதிரி ட்ரா நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ ஒன்பது. அதே மாதிரி நமக்கு ஆறுநூற்றி அறுபத்தி ஏழுங்கிறது போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. இதெல்லாம் சேர்த்து நம்ம இன்றைக்கி கொண்டு வரோம். இன்னும் கூட பெஸ்ட்டாக வின்னிங் வரக்கான வாய்ப்புகள் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்னங்கிறத பார்ப்பேன். ஏன்னா டிஎல்லை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக நமக்கு கொடுத்துட்டு வந்திருந்த நம்பர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினேழு, அதாவது எழுநூற்றி பதினேழு முந்நூற்றி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ஜீரோ எண்பது ஜீரோ பதினஞ்சு, அதே மாதிரி அறுநூற்றி அறுபத்தி ஏழு இதெல்லாம் நம்ம கொடுத்துருக்காங்க. இது மாதிரி நமக்கு மறுபடியும் மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்கிறதுனால கொடுக்குறோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வருதுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்புகள்ங்கிறது நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி வின்னிங் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதே மாதிரி நமக்கு வந்து இந்த ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஐநூற்றி எழுபத்தி ஏழுன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? அதே மாதிரி கூட நமக்கு திரும்ப டபுள்ஸ் அடிக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அது போக நமக்கு அறுநூற்றி அறுபத்தி ஏழுங்கிறதும் நமக்கு இன்றைக்கி என்னவா இருக்குது, போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட். இது ரெண்டையும் கனெக்ட் பண்ணி பார்த்தா கூட நமக்கு ஒருவேளை மறுபடியும் டபுள்ஸ் அடிக்கிறதுக்கும் சான்சஸ் அதிகமாக இருக்கும். அதனால தான் அந்த மாதிரி கொடுக்குறேன். யாருக்காச்சும் உங்களுக்கு மேக்ஸிமம் கணக்கில் வருதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்காக தான் கொடுக்குறேன், வேறு ஒன்றும் இல்லை. அதே மாதிரி நம்முடைய அதிர்ஷ்ட நாள் காட்டி நீங்கள் யாராவது வீடியோ பார்க்காம இருந்தால் கண்டிப்பாக பாருங்கள். அது வந்து கண்டிப்பாக உங்களுடைய ராசி சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் நம்ம ஷேர் பண்ணுறோம். உங்களுடைய ஜாதக ரீதியான உங்களுக்கு ப்ராப்ளங்கள் ஏதாவது இருக்குது, ஏதாவது மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அது எதுலேருந்து ப்ராப்ளங்கள் அதிகமாக வரலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையில் நம்ம முன்னேறணும் அப்படின்னா நீங்கள் எந்த விதமான சாமி கும்பிடணும், அதாவது ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரியான பலன்கள் இருக்கும். குறிப்பாக ஒவ்வொரு ராசிக்கு நம்ம இனிமேல் கொண்டு வர போகிறோம். என்ன கொண்டு வர போகிறோம்னா ஒவ்வொரு ராசிக்கு இஷ்ட தெய்வங்கள் எது, அந்த இஷ்ட தெய்வங்களை கும்பிடும்போது நீங்கள் உங்களுக்கு என்ன மாதிரியான பெனிஃபிட் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களை கொண்டு வரோம். அது நீங்கள் மறக்காமல் பார்க்கணுங்கிறக்காக தான் நீங்கள் பாருங்கள். உங்களுடைய உங்கள் லைஃப்பில் ஏதாவது மாற்றங்கள் சேஞ்ச் பண்ண முடிஞ்சால், என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது மாற்றங்கள் சேஞ்சு கொண்டு வர முடிஞ்சால் அதோட பெரிய சந்தோஷம் ஒன்றுமே கிடையாது. அதுக்காக தான் அதை நம்ம கொண்டு வர தவிர வேறு ஒன்றுமே இல்லை. உங்களுடைய ராசிநாதன் யார், இந்த ராசிநாதனுடைய அதிபதி யார், அந்த ராசிக்கு என்ன மாதிரியான தன்மைகள் இருக்குது, எந்த தெய்வத்தை வழிபட்டு அவங்க நல்லா இருக்கலாம், எந்த மாதிரியான சூழ்நிலையில் அவங்க நல்லா எப்படி எந்த மாதிரியான நேரங்களில் போய் வழிபடலாம் அப்படிங்கிற வரைக்கும் நம்ம தெளிவாக ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நம்ம ஒவ்வொரு ராசியை பார்த்துட்டு வருவோம். கண்டிப்பாக அது நம்ம உங்களுக்கு ஒரு சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு மனுஷன் வாழ்க்கையில் நம்ம முன்னேறணும், வாழ்க்கையில் மிகப்பெரிய சாதனைகள் படைக்கணும் அப்படின்னா நமக்கு நேரங்காலம் ஒத்து வரணும். இல்லைன்னு வச்சுங்களேன் நமக்கு முடியவே முடியாது. சரிங்களா? ஒரு நேரத்தில் ஒரு பஸ் ஏறி போனால் ஒரு மிகப்பெரிய ஜாப்பு, மிகப்பெரிய வேலை கிடைக்கிது. அந்த பஸ் மிஸ் ஆயிடுச்சுன்னா நிறைய படங்கள்லாம் நம்ம பார்த்துருப்போம் இல்லையா? அப்போ நேரம்ங்கிறது நம்ம வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது கரெக்டாக அமைஞ்சிட்டா எல்லாமே நல்லாதாவே நடக்கும். நீங்கள் கல்யாணம் பண்ணுறதாகட்டும், காது குத்தாகட்டும், நீங்கள் உங்களுடைய சுபகாரியங்கள் எதுவாக இருந்தாலும் நல்ல காரியங்களில் தான் நம்ம நல்ல நேரங்களில் தான் பார்க்குறோம். சரிங்களா? எதுக்காகனா லைஃப்பில் ஏதாவது சேஞ்சு மாற்றம் வந்துடாதா அப்படிங்கிற ஒரு நல்ல நம்பிக்கை தான். சரிங்களா? அது மாதிரி தான் உங்களுடைய லைஃப்லேயே ஏதாவது மாற்றங்கள் சேஞ்ச் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய ராசிநாதன் உங்கள் ராசி என்ன தன்மையில் இருக்குது, அதுக்கு என்ன தெய்வங்கள் வழிபடலாம் அப்படிங்கிற வரைக்கும் நம்ம தெளிவாக சொல்கிறோம். எந்த டைமில் ஹோரையில் வழிபடலாமா, இல்லை ராகு காலத்தில் வழிபடலாமா, இல்லை கௌரி நல்ல நேரத்தில் வழிபடலாமா, இல்லை அது போக சுக்கிர ஓரை அது நிறையா இருக்குது, சந்திர ஓரை இருக்குது, எந்த ஹோரையில் வழிபடலாம் அப்படிங்கிற வரைக்கும் தெளிவாக சொல்கிறோம், நீங்கள் பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் old result A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து உங்களுக்கு ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் ஏழு. அடுத்து ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் மூணு, சி போர்டில் பதினொன்று. அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நாலு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு, பி போர்டில் வந்து உங்களுக்கு பதி பதினொன்று, சி போர்டில் பன்னெண்டு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதில் மூணு போர்டு பெண்டிங்கு. இதே போன மாதம் பிறந்த நேரம் விட்டுருப்பாங்கிறீங்களா? டக்கு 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 டக்குன்னு எடுத்து வச்சிருக்க மாட்டாங்க. ஒரு ஒன்பது நாள் ஆறுக்குள்ளே எடுத்து அடிச்சிருவாங்க. எதையுமே மூணு போர்டு பெண்டிங் கொண்டு வரவே மாட்டாங்க. நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். இது வரைக்கும் மூணு போர்டு ரெண்டு போர்டு பெண்டிங் நிறையா பார்த்துருக்கீங்க. மூணு போர்டு பெண்டிங் எங்கேயாச்சும் பார்த்துருக்கீங்களா? இருக்கவே இருக்காது. நீங்கள் இது வரைக்கும் நம்ம நாமளும் மூணு போர்டு பெண்டிங் காமிக்கவே மாட்டோம். வந்தால் முதல்ல அதுக்கு தான் முதல்ல ப்ரையாரிட்டி கொடுத்து எடுப்போம். காரணம் என்னென்னா அதை எடுத்துருவாங்க, நல்லா தெரியும். அது மாதிரி இந்த வாரம் நமக்கு இந்த ஒரு ரெண்டு நாள் ஆகியும் சேர்ந்து ரெண்டு மூணு நாள் ஆகியும் இந்த எடுக்கலை. சரிங்களா? நாளைக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கலாம், இருந்த இடத்துங்க. அடுத்து ஏழு நம்பர் அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் வந்து ஜீரோ, சி போர்டில் நாலு. அடுத்து வந்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பத்து, பி போர்டில் வந்து மூணு, சி போர்டில் வந்து உங்களுக்கு பதிமூணு. அடுத்து வந்து ஆறாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பத்து, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு. அடுத்து வந்து உங்களுக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் ஏ போர்டில் பதினஞ்சு, பி போர்டில் எட்டு, சி போர்டில் ரெண்டு. அடுத்து வந்து உங்களுக்கு ஒன் எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பத்தொம்போது, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா இருபது, சி போர்டில் இருபது. பதினஞ்சு. இதுவும் நமக்கு மூணு போர்டு பெண்டிங்கா? பத்தொம்போது, இருபது, பத்து, மூணு போர்டுமே இதுவும் பெண்டிங். அப்போ எட்டாம் நம்பருக்கும் மூணாம் நம்பரும் அதிகமான பெண்டிங் நம்பரு, எட்டாம் நம்பரும் அதிகமான பெண்டிங் நம்பர் இல்லையா? அதை கணக்கில் வச்சுங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஒன்பதாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பது, பி போர்டில் பதினேழு, சி போர்டில் வந்து நமக்கு ஒன்று. சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் பதினாலு, சி போர்டில் பன்னெண்டு. இதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர். ரெண்டு ரெண்டு போர்டு தான். இப்போ இப்போ ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பர்னு எடுத்துக்கிட்டாலே உங்களுக்கு இப்போ அதிகமாக பெண்டிங் நம்பர் தான் இருக்குது. ஏன்னா அஞ்சாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங் ஆயிடுச்சா?
அஞ்சாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங்கு. சரிங்களா? அப்போ அதே மாதிரி மூணு போர்டு பெண்டிங் பாருங்கள், எட்டாம் நம்பர் இருக்குது. அதே மாதிரி ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பரில் ஜீரோ இருக்குது. சரிங்களா? இதெல்லாம் அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் தான் இருக்குது. ஏன்னா இங்கே வச்ச நம்பரே தான் வைக்கிறாங்க, மாற்றி வைக்கிறது இல்லையா, அதனால தான் சொல்கிறேன். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலு நம்பருக்கு ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங். எட்டாம் நம்பர் மூணாம் நம்பருக்கு எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங். ரெண்டாம் நம்பருக்கு ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங். அஞ்சாம் நம்பருக்கு ஜீரோக்கான வாய்ப்பு. இதுக்குள்ளே உங்களுக்கு எது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் பவர் போர்டு நம்பரை வந்து நானூற்றி முப்பத்தி அஞ்சு, ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு, அதே மாதிரி நானூற்றி இருபத்தி அஞ்சு, முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு, ஐநூற்றி முப்பத்தி நாலு, முந்நூற்றி இருபத்தி அஞ்சு, ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு, நானூற்றி இருபத்தி அஞ்சு, முந்நூற்றி நாப் ஐம்பத்தி நாலு. சரிங்களா? முந்நூற்றி ஐம்பத்தி நாலு அது மாதிரி தான் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி மூணு, முப்பத்தி அஞ்சு, ஐம்பத்தி நாலு, நாற்பத்தி ரெண்டு, முப்பத்தி அஞ்சு, அதே மாதிரி வந்து ஐம்பத்தி நாலு, இருபத்தி நாலு, நாற்பத்தி அஞ்சு, முப்பத்தி நாலு, முப்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி அஞ்சு, ஐம்பத்தி ரெண்டு, இருபத்தி அஞ்சு, அதே மாதிரி முப்பத்தி அஞ்சு, இது மாதிரி தான் நமக்கு வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். நாம கொடுக்க போகிற நம்பர் ரொம்ப சிம்பிளாக கொடுக்குறோம். இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் நூற்றி நாற்பது. சரிங்களா? ரொம்ப சின்ன நம்பர், இதுக்கு கொஞ்சம் பெரிய நம்பர் தான் கொடுக்குறோம். ஃபஸ்ட்டு மூணாம் நம்பர், ஒன்றாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் மேட்ச் ஆகுமா? கண்டிப்பாக வரும். அதெல்லாம் வர வேண்டிய நம்பரு. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பருக்கான ஆட்டங்கிறது நமக்கு இந்த ரெண்டு ட்ராக்குள்ளே நடந்திருக்கணும். பட் அது நம்ம தள்ளி தள்ளி போட்டு வச்சுக்கிறாங்க, என்னென்னு தெரியல, பார்ப்போம். ஏன்னா மூணாம் நம்பர் வந்து இவ்வளோ பெண்டிங்லாம் விடவே மாட்டாங்க. அதுவும் குறிப்பிட்ட மூணாம் நம்பர்லாம் கொஞ்சம் மெயின் நம்பரு. மூணாம் நம்பர் எட்டாம் நம்பர்லாம் ஒரு மொத்தமாக அந்த அஞ்சு நம்பருக்கு மிக முக்கியமான நம்பர் வந்து நமக்கு அஞ்சா, அதாவது அஞ்சுலேருந்து ஒன்றாம் நம்பருக்குள்ளே ரொம்ப முக்கியமான நம்பர் வந்து என்ன இருக்குது? மூணாம் நம்பரு. ஆறுலேருந்து ஜீரோ வரைக்கும் முக்கியமான நம்பர் என்னன்னு கேட்டிங்கன்னா அது எட்டாம் நம்பர். இந்த ரெண்டு நம்பருமே நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பரில் தான் நிற்க வச்சுருக்கிறாங்க. பார்ப்போம். ஏன்னா அப்படி வைக்கவே கூடாது. ஒன்று மேலே வைக்கலாம், இல்லை கீழே வைக்கலாம். ரெண்டு பக்கமும் சேர்த்து வச்சாங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை தான். நிறைய இப்போ பெண்டிங் நம்பர் இன்னும் கூட அதிகமாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மூணுக்கு நாலுக்கு மூணு, ஜீரோவுக்கு மூணு, இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு அடுத்தபடி நம்ம என்ன ரெண்டாம் நம்பர் ஒன்றுக்கு ரெண்டு, நாலுக்கு ரெண்டு, ஜீரோக்கு ரெண்டு வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நாலாம் நம்பர் ஒன்றுக்கு நாலு, நாலுக்கு நாலு, ஜீரோக்கு நாலு, இது கூட கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய சான்ஸ் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அது வருதான்னு. அதே மாதிரி ஏன் சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ஒன்றாம் நம்பர் வந்து நாலு நம்பர் வைக்கிறது என்ன அஞ்சு நான் பதினாலுன்னு அப்படி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லையா? அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நான் சொல்கிறேன். சரிங்க. அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் ஒன்றுக்கு அஞ்சு, நாலுக்கு அஞ்சு, ஜீரோக்கு அஞ்சு, இந்த மாதிரி நம்பர்களும் கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கு தாங்க வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுக்கலாம். எனக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் வந்து என்ன பெனிஃபிட்னு கேட்டிங்கன்னா, திரும்ப அப்படியே ஒன்று ஒன்று அஞ்சுன்னு வை ஒன்று ஒன்று அஞ்சுன்னு வைக்கிறாங்க, ஒன்று ஒன்று நாலுன்னு வைக்கிறாங்க, ஒன்று ஒன்று ரெண்டுன்னு வைக்கிறாங்க, ஒன்று ஒன்று மூணுன்னு வைக்கிறாங்கன்னா கூட